ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த பொருள் ஆர்டர் போட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்துச்சு. இது ஃபிட் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே உள்ளேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிட் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். மல்டி பர்பஸ் 4 ரேக் ஸ்டாண்டுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்களோட புக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம், காய்கறி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் வச்சுட்டோம்னா மேக்கப் திங்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து ஹோல்ஸ் வந்து இருக்கிறதால காய்கறி எல்லாம் போட்டு வச்சோம்னா அது வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாமையே இருக்கும். கீழே வந்து வீல் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு தேவையான இடத்துல நம்ம வந்து நகர்த்தி வச்சுக்கலாம். ஃபிட் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். நானும் பாப்பா ரெண்டு பேருமே ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து ஃபிட் பண்ணிட்டேங்க. பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. இரும்பு மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து இரும்பு கிடையாது, பிளாஸ்டிக் தான். ஆனால் ஒரு நல்ல குவாலிட்டியான சூப்பரான பிளாஸ்டிக்குங்க. அந்த பைப் வழியாக பூச்சி எல்லாம் எது போகாமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து ஒரு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல வேணாலும் நம்ம ஈஸியாக மூவ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து மெயினாக காய்கறி எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காகத்தான் இந்த ரேக் வந்து வாங்கினேன். மல்டி பர்பஸ் ரேக்குங்க. நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி எந்த இடத்துல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வீல் இருக்கிற மாதிரி எந்த இடத்துல வேணாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து நகர்த்திக்கலாம். நான் வந்து இந்த ப்ராடக்ட் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். உங்களுக்கு தேவைன்னா வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.